எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதிகாலை நீர் மருத்துவ வகுப்பு. நேற்று என்ன பேசணும், என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க நேற்று பேசுனதுல? மனிதனுடைய உணவு பழக்கத்தின் காரணமாக
ஏ சரியா வாய்ஸ் வரல ஐயா உங்களுக்கு.
ஆ ஆ நீங்கள் மேடம் நிறுத்தி போடுங்க, மேடம் நிறுத்தி போடுங்க.
ஸ்டக் ஆகுது ஐயா.
பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதிகாலை நீர் மருத்துவ வகுப்பு. அதாவது ஆரோக்கியம் என்பது அது முறையாக நோன்பு, முறையாக, அதாவது நான் அந்த தூய்மை செய்வதற்கு முன்பாகவே உணவு பழக்கத்தை மாற்ற வேண்டும் என்பதை பற்றி நேற்று படித்தேன்.
ஆமா ஐயா.
அதாவது அதுதான் அடிப்படை. உணவு பழக்கத்தை மாற்ற வேண்டும்னு எந்த மருத்துவர் இது வரைக்கும் சொல்லவே இல்லை. உணவு பழக்கத்தை மாற்ற வேண்டும்.
உணவு பழக்கத்தை.
உணவு பழக்கத்தை மாற்றணும்னா ஆரோக்கியத்துக்கான உணவு பழக்கம் இது. அதாவது உடம்பு தனக்குத்தானே நோய் குணமாக்கி கொள்கிறது அப்படின்னு சொல்லணும். ஆனால் எவனும் சொல்ல மாட்டான் உடம்பு தனக்குத்தானே நோய் குணமாக்குது. ஏன்னா இந்த சுத்தத்தை தெரிந்த அறிவாளிகள் மட்டும்தான் பேச முடியாது. அதனாலதான் வெள்ளைக்காரன் தோல்வி அடையிறான். வெள்ளைக்காரர்களுக்கு தனி ஆராய்ச்சி மனப்பான்மை, நமது தனி, நம்மளுடைய ஆராய்ச்சி மனப்பான்மை வேற. வெள்ளைக்காரனுடைய ஆராய்ச்சி மனப்பான்மை, அவன் மனதை வைத்துக் கொண்டு தப்பா ஆராய்ச்சி பண்றான். நான் மனதை வைத்துக் கொண்டு சரியான வழியில் ஆராய்ச்சி பண்றேன்.
ம்.
அப்ப ஏன் உங்களுக்கு நோய் நல்லாச்சு?
உணவு முறை மாத்தனத்தினால தான்.
இதை வந்து நீங்க யார்கிட்ட வேணா பேசலாம். நான் உணவு பழக்கத்தை மாத்திரங்காட்டி உணவு பழக்கத்தை மாத்துகிறவன் எவனோ அவன் அறிவாளி, உணவு பழக்கத்தை மாத்தாதவன் முட்டாள்.
ஆ.
அப்படிதான் சொல்ல முடியும். முட்டாள்னு உலகத்துல முட்டாள்னு சொல்றான், அறிவாளின்னு சொல்றான். இப்ப இது இந்த வேறுபாடு இருக்கத்தானே செய்கிறது.
ஆமா.
அப்புறம் அதை சொல்றதுக்கு என்ன?
இது நேத்து கூட ஒரு வாதம். நே நேத்து இது வாதம் ஒரு ஒரு ஆள் என்கிட்ட பண்ணாரு, என்ன பார்த்தவரு புதுசா ஒரு நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்ன பார்த்தவரு. ஏன் இப்படி ஆயிட்டே இருக்கு?
ஆ
உணவு பழக்கம் உணவு பழக்கத்தை மாத்த, அது எப்படி மாத்தனே? அது எப்படி மாறும்?
ம்
நான் சொன்னேன், காய்கறி கீரை இதுதான் நான் எடுத்துக்கிறேன்.
ம்
சாதம் மாவு சத்துக்கள் எடுக்கிறது இல்லை. இதுதான் உணவு பழக்கம். நான் சாப்பிட்றது இவ்வளோ தான்.
ம்
இதனால தான் உடம்பு எனக்கு இளைச்சிருக்கு, நோவெல்லாம் கம்மியா இருக்கு, வலியெல்லாம் கம்மியா இருக்கு, கால் வலி, சுகரு இதெல்லாம் க இல்லாம காணாமல் போச்சு.
ம் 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 இதான் இதான் புத்திசாலித்தனம். இதான்
புத்திசாலித்தனம். நான் சொன்னேன் அவங்களுக்கு அது ஏத்துக்கல. அது எப்படி மாத்திரை குடிக்காம இருக்கிற?
ம்
குடிக்கிறதா இல்லை.
அதான் இந்த புதுசா உடம்பு மாறிக்குச்சு. உடம்பு
மாறிக்குது. அதுக்காக அது மாறிக்குது அது.
உடம்பு மாறிக்குதுயா.
ம்.
உடம்பு மாறுறதுக்கு அப்புறம் ரத்தம் சரியா இருக்குதுயா. ரத்தம் சரியா இருக்கு. இப்ப எதுக்கு ம- ரத்தத்தை சரியா இருக்கு. இது என்ன இது இது தெரியாதான்னு கேக்குறேன். இது தெரியாம என்ன வாழ்க்கை வாழ்ற நீ?
ம்.
அப்ப நீ ஏன் உன் மழக்கு உணவு பழக்கத்தை மாத்தல? அப்ப நீ அஹ், அந்த கேள்வி வருது. இந்த இது இது- இந்த கேள்வி கேட்க கேட்க அவனுக்கு அவனுக்கு சூடு சொரணா வந்துடும். சரி, நான் எனக்கு ஆரோக்கியம் வந்துருச்சு, நான் புத்திசாலித்தனமா மாத்திக்கிட்டேன். நீ அவனுக்கு புத்தி இருக்குதுல்ல, மாத்தணும்ல.
ம்.
எனக்கு புத்தி வந்திருக்கு, நான் மாத்திக்கிட்டேன். புத்தி வந்திருக்குது,
மாத்திக்கணும்.
நீ புத்தியில மாத்திக்கல. இப்ப ஆஹ், மருத்துவம் பார்க்கறவங்களும் புத்திசாலிங்கிறீங்களா? அப்ப ஏன் நோய் நல்லா இருக்கிறது? இந்த கேள்வி திருப்பி திருப்பி கேட்கணும், நமக்குள்ள கேட்டுக்கணும். அப்படின்னா முட்டாள்தனமா அப்ப அவன் தவறான ஆராய்ச்சி பண்ணிட்டான்னு அர்த்தம். இந்த தவறான
ஆ. ஆராய்ச்சி.
ம், நாம சரியான ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறோம்னா உடம்பு தனக்கு தேவையானது தானே தயார். சுத்தமா சுத்தமா இருந்தா நோய் உண்டா, சுத்தமா இருந்தா நோயற்ற வாழ். அதாவது சுத்தம் சுகம் தரும் சொல்லுவாங்க கிராமத்துல. சுத்தம் சுகம் தரும். சுத்தம்னா ரெண்டு ரெண்டு சுத்தம் இருக்குது. வெளியே சுத்தம், உள்ளே சுத்தம். அப்ப நீ எதுக்கு பல்லு விளக்குற? உள்ள கெட்டு போச்சு. நான் பல்லு விளக்குறது குறைச்சிக்கிட்டேன். எனக்கு பல்லு விளக்கலைன்னா கூட எனக்கு எந்த வகையான வாடையும் இருக்காது. அழுகி போனா தானே பல்லு விளக்குறீங்க.
ஆமா. ஆமாய்யா.
அழுகு இதுல கீரை காய்கள் உடல் அழுகாது.
ம்.
இந்த அழுகும் தன்மை அழுகும் தன்மை தொண்ணூத்தி அஞ்சு விழு தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு அழுகும் தன்மை இல்லை.
ம்.
ஏன்னா அதற்கான கூறுகள் அங்க இல்லை, இல்ல அதற்கான வேதிப்பொருள் அங்க கிடையாது. வேதிப்பொருள் அங்க இல்லை. அழுகுவதற்கு வேதிப்பொருள் இருக்கணும்.
நல்லது.
ஆ அப்போ நமக்கு தேவை மின்சாரத்தை அது தயாரிச்சுக்குது. நேற்று ஒரு கேள்வி கேட்டேன்.
ஆமா.
நேற்று ஒரு கேள்வி கேட்டனாலே இன்னைக்கு ஆம்பியர் அதிகப்படுத்துறதுக்கு அதே இப்போ மோட்டார் பெருசா இருந்தா, மோட்டார் பெருசா இருந்தா குறைந்த சக்தி, பெருசா இருந்தா பெரிய சக்தி. அப்ப பெருசாக ஆக பெரிய சக்தி வரும். அந்த மாதிரி அப்போ நாம வந்து மின்ஸ் மின்சாரத்துல ரெண்டு வகை இருக்கு.
ஆமா.
என்ன வோல்ட்டுன்னு சொல்லுவாங்க, ஆம்பியர்னு சொல்லுவாங்க. இப்ப வோல்ட்டு ஆம்பியர் அதே போனா அப்ப பெருசாக்கிட்டே போகணும். பெருசு ஆக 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 அது பெருசாயிட்டே போகும். சிறுசாகிறப்ப குறைந்த மின்சாரம், பெருசாகிறப்ப பெரிய மின்சாரம். ஒயர் பெருசாயிட்டே போச்சுன்னா பெரிய மின்சாரம். ஒயர் குட்டி இருந்தா சின்ன மின்சாரம்.
ஆமா.
சின்ன மோட்டாருக்கு மயிர் மாதிரி தான் இருக்கும், அது மி- குறைந்த மின்சாரம் தான் வரும்.
ம்.
அப்ப இதுதான் நீங்க அடிப்படை சிந்திக்கணும். இப்படித்தான் சிந்திக்கணும்.
அடிப்படை.
ம் அப்ப எதை பெருசு பண்ணணும்னா எதை பெருசு பண்ணணும்னா நமக்கு அந்த ஆம்பியர் அதி வோல்ட்டு ஆம்பியர் அதிகமாக வருது. அது ரெண்டு பெருசு பண்ண பண்ண வோல்ட்டு ஆம்பியர் அதிகமாயிட்டே போகும். இயற்கை தான் அது. அப்ப எதை பெருசு பண்ண வோல்ட்டு ஆம்பியர் அதிகமாக வரும்? நாம என்ன என்ன நமக்கு குறைவா இருக்குது? சரி, அப்ப நம்ம சிறுசா இருக்கிறனால குறைவா குறைவா வருது. பெருசா இருந்தா இப்ப நிறைய வருங்கிறது அடிப்படை. சின்ன குழாயா இருந்தா கொஞ்சோண்டு தண்ணி வரும், பெரிய குழாயா இருந்தா இப்ப நிறைய தண்ணி வரும். இதுதான் அறிவியல். அப்படின்னா எப்படி பெருசு பண்றது அப்படின்னு சிந்திக்கணும். ஆனா உடம்பு அப்படிதான் பண்ணுது.
எல்லாமே எல்லா உயிர் உறுப்புகளும் எல்லா உயிர்களும் உயிர் உயிர்களும் உயிரற்ற பொருள்களும் எல்லாமே தனக்குள்ள மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுது. அதான் உண்மை. எல்லா உயிர்களுமே உயிர் உட்- உயிர் உள்ள பொருள், உயிரற்ற பொருள் எல்லாமே தனக்கு தேவையான மின்சாரத்தை தானே தயாரிச்சிருக்குதுன்னு என்ன தெரியுமா இருக்கும்? அந்த மீண்டும் அந்த அடிப்படை துகளான அணுக்கள் தான் காரணம். எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் இதுதான் அடிப்படை காரணம். இதுதான் ஒவ்வொரு ஒவ்வொரு துகள்லையும் இருக்கு.
அ. து இருக்கும்.
அஹ் உயிர் உயிர் பொருள், உயிரற்ற பொருள் ரெண்டே ரெண்டு தான் இருக்க முடியும். உயிர் உள்ள பொருள், உயிரற்ற பொருள் ரெண்டு தான் இருக்க முடியும். உயிருள்ள பொருள்னா அஹ், தாவர தாவரம் தான் அடிப்படை உயிர் உள்ள பொருள். அதுல இருந்து மனிதன். உயிரற்ற பொருள்னா கல்லு மண்ணெல்லாம், கல்லு மண்ணு பூமியில் இருக்கிறது எல்லாமே உயிர். அது எப்படி மாறுது, அதுக்குள்ள என்ன, அதுதான் அதுதான் நம்ம நம்ம பேசுறோம், அது பேசுறது இல்லை, அவ்வளவுதான். ஒரு கல்லு பேசுமான்னு பேசுறது இல்லை. ஆனா கல்லு வந்து அதுக்குள்ள அஹ், அதுக்குள்ள அதுக்குள்ள எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் இருக்குது. என்ன அதுல கல்லுக்குள்ள நம்ம எதுவும் வைக்க முடியாது.
ம்.
அதுல ஈர்ப்பு தன்மை ஹைட்ரஜன் ஆக்சிஜன் ரெண்டு குறைவா இருக்கனால அதுல இருந்து மின்சாரம் எடுக்க முடியாது.
ஆ.
ஈரத்தன்மை இருந்துட்டாவே மின்சாரம் எடுக்கலாம். ஈரத்தன்மை இருந்தாவே மின்சாரத்தை எடுக்கலாம்.
மின்சாரம்.
அதுக்கு தகுந்த மின்சாரத்தை எடுக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி யோசனை பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி எந்த உலோகம் வைக்கணும், மின்சாரத்தை கடத்துகின்ற உலோகம்னு கண்டுபிடிச்சி அது வைக்கணும். எந்த உலோகம் அதிகமாக மின்சாரம் கடத்து, நீங்கள் வேணா இந்த உலோகத்தை மாற்றி பாருங்க. அஹ் மாத்திட்டே பாருங்க. உங்களுக்கு என்னென்ன உலோகம் கிடைக்குமோ அதில் வச்சு வச்சு பாருங்க. வச்சு வச்சு பார்த்தீங்கன்னா கண்டுபிடிங்க.
ம்.
கண்டுபிடிச்சிட்டே போய் மண்டையை உடைங்க. அப்பதான் தெரியும். மண்டையை உடைச்சா இது இதுக்கு எப்படி நான் மண்டையை உடைச்சப்போ நீங்கள் மண்டையை உடைங்க. இது அப்படியே வச்சுட்டு இருந்துட்டீங்கன்னா ஒண்ணுமே நடக்கும்.
ம்.
இதுல நீங்க என்ன பண்றீங்க, என்னென்ன கம்பிகள் கிடைக்குதோ அதில்
டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் மறுபடியும்.
அப்படியே அ- அஹ் எத்தனை கம்பி கிடைக்குது, தங்க கம்பி வச்சு பாருங்க, வெள்ளி கம்பி வச்சு பாருங்க, பிளாட்டின கம்பி வச்சு பாருங்க, ஈய கம்பி வச்சு பாருங்க, சாதாரண ஈய கம்பி சால்ட்ரிங் பண்றாங்க அந்த கம்பி வச்சு பாருங்க.
மாத்தி, மாத்தி, மாத்தி.
இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான க- பித்தளை கம்பி வச்சு பாருங்க. இதெல்லாம் எத்தனையோ இருக்கு இல்லையா? வச்சு வச்சு மாற்றி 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 வச்சு வச்சு பார்த்துட்டே போனீங்கன்னா அஹ் பா- பாதி மாற்றி இதில் வோல்ட் எவ்வளோ வருது, ஆம்பியர் எவ்வளோ வருது, வோல்ட் வந்து நிறையா வருதா, முதல்ல வோல்ட் வருதான்னு பாருங்க. அப்புறம் மில்லி ஆம்ப், மில்லி ஆம்ப் இருபது வருதா, பதினெட்டு வருது, குறைஞ்சி வச்சு ப குறைஞ்ச வச்சு நீங்கள் இருபதாவது கொண்டு போகணும். இப்போ எத்தனை மில்லி ஆம்ப் வருது?
ம்.
ஒன்று ரெண்டு கூட உங்களுக்கு தாண்டாது. மில்லி ஆம்ப் எவ்வளோ வருது உங்களுக்கு?
ஆமாங்க.
எத்தனை மில்லி ஆம்ப் வருது?
அவ்வளோதான்.
ரெண்டு மூணு நாலு தான்.
அ ஒன்று ஆமா.
அது அது அதிகப்படும்.
ரெண்டு, மூணு அவ்வளோதான்.
ஆமாம், நீங்கள் இருபது கொண்டு போகலாம். இருபது கொண்டு போகணும்னா கம்பியை மாற்றுங்க.
ம்.
கம்பியை மாற்றுங்க.
ஆஹா!
நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். நீங்கள் தான்.
கண்டுபிடிக்கணும்.
ம். இப்போ என்னென்ன கம்பி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவ் போட்ட கம்பி வச்சிருக்கிறீங்க, ஸ்லீவ் போட்டிருக்கிறீங்க. அது வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ள இருக்கிற மோட்டார் இது.
ஆமாய்யா.
ஆ ஆமா.
ஆமா, அதுல செம்பு கம்பி எந்த கம்பி வச்சுக்க அதுல?
செம்பு செம்பு தான்.
அப்புறம் இன்னொரு கம்பி?
இன்னொரு கம்பி அலுமினியம்.
சரி, அந்த வெள்ளையா இருக்கிறது செம்பு கம்பி நினைக்கிறேன். அந்த வெள்ளையா இருக்கிறது செம்பு கம்பி இல்லையா?
ஆமாய்யா, ஆமாய்யா.
அந்த வெள்ளை ஒயர் அது ஸ்லீவ் போட்டிருக்கிறீங்க செம்பு கம்பிக்கு.
ஆ ஆமா சீ
ஆமா, ரைட். ஆமா, அது வந்து ரெண்டு முட்டாம இருக்கேன், ரெண்டு முட்டாம இருக்கும்.
ஆமா, ஆமா.
ம். ஆனா கீழே வந்து கொஞ்சம் தளவு சீவி விடணும், இல்ல தண்ணிக்குள்ள படுற மாதிரி இருக்கணும்.
இ- இல்ல, அது சீவிட்டு உள்ள ஒரு பிளாஸ்டிக் வச்சு சொருகி விட்டுக்கிறேன்.
ஆ ஆ ஆ.
இந்த ஸ்ட்ரா இருக்குது இல்லைங்களா?
ஆ ஆ.
அந்த ஸ்ட்ராவுல ரெண்டுத்துல சொருகி வச்சுட்டுக்கிறேன் இப்படி.
ம் ம் ம். ரைட் ரைட், அது போதும் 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 போதும். அதாவது ரெண்டு முட்டாம இருந்தா சரி. ரெண்டு
ஆ முட்டாம இருக்கும்.
முட்டாம. நான் என்ன பண்ணேன், பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் கெட்டியான பிளாஸ்டிக் சும்மா நேராக உள்ள சொருகிட்டு சொருகி விட்டுருவேன். சொருகிட்டு ந நடுவில் சொருகி விட்டுருவேன். இந்த பக்கம் இந்த பக்கம் வச்சு விட்டு கொஞ்சம் கெட்டியாக அடப்பு கொஞ்சம் பெருசாக வெட்டி சொருகி விட்டுருவேன். அதை ரெண்டாக பிரிச்சு விட்டுருவேன். கம்பி அப்படி நேராக சொருகி விட்டுருவேன். எல்லாம் ஒன்று தான். நீங்கள் ஸ்லீவாக போட்டிருக்கிறீங்க, எல்லாம் ஒன்று. நமக்கு அது ரெண்டும் முட்டாமல் இருக்கணும், அவ்வளவுதான்.
ம்.
அந்த மாதிரி கம்பிகளை மாற்றி மாற்றி பண்ணி பார்த்தாலும் எவ்வளோ வருதுன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா, ஆனால் அதுல எல்லாம் வராது. நீங்கள் வச்சிருக்கிறதே, நீங்கள் இத்தனோடி டியூப்ல எவ்வளோ வைக்க போறீங்க? எத்தனை எத்தனை- நான் வந்து ஒரு ஆராய்ச்சிக்காக வச்சேன், அதை எத்தனை வச்சிட போறீங்க? எத்தனை வச்சிட முடியும்? நீங்க எவ்வளோ பெருசு வைக்க முடியும்? ஒன்றும் வைக்க முடியாது. அப்போ அது பெருசு பண்ணணும். எதை பெருசு பண்ணணும்? ஆ, த- மூலக்கூறு பெருசு பண்ண தேவையில்லை, அந்த எடுக்கிற பொருள் தான் பெருசு பண்ணணும்.
ம்.
மூலக்கூறு அவ்வளோதான். தண்ணீருக்கு மூலக்கூறு கண்டுபிடிச்சாச்சு, அவ்வளோதான் அது.
ஆ ஆனா சிக்ஸ் எம்எம், எயிட் எம்எம் இந்த மாதிரி கம்பிகளை யூஸ் பண்ணலாம்.
வச்சு பாருங்க. எந்த கம்பி வைக்க போறீங்க?
ம்.
எந்த கம்பி வைக்க போறீங்க?
செம்பு கம்பி, செம்பு கம்பி.
அது எப்படி வரும்? அது எப்படி வரும்?
மோட்டாவா வைக்கலான்னுட்டு.
அது எப்படி எப்படி உங்க அறிவு சொல்லுங்க, அறிவு சொல்லுங்க.
ம். இன்னும் கொஞ்சம் இந்த டியூப் கொஞ்சம் பெருசா எடுத்துட்டு அதுல செம்பு கம்பியும் இந்த ஈயம் கம்பியும் மோட்டா இருக்குது வைக்கலான்னு சிக்ஸ் எம்எம் இல்லை எயிட் எம்எம்.
அது எப்படி எப்படி வருங்கிறீங்க? அதனால அதனோட ப- அதனுடைய பண்பு என்ன? எப்படி வரும்னு சொல்லுங்க.
அந்த பண்பு இன்னும் கொஞ்சம் அந்த வோல்டேஜ் எக்ஸ்ட்ரா கிடைக்குன்ற அந்த பவர்.
அது எப்படி கிடைக்கும்?
மெல்லிஸ் மோட்டா வருது இல்லைங்க ஒயரு.
ம். வருதான்னு பாருங்க, வச்சு பாருங்க.
அதனால இப்ப
அ- அது எப்படி நீங்க அப்படின்னு நீங்க அதை விட மெலிசான கம்பி வச்சு பாருங்க. இப்ப நீங்க இருக்கிற கம்பியே மெலிசான கம்பி வச்சு பாருங்க.
ஆ
இப்ப வச்சிருப்பீங்க இல்லையா, அதை விட மெலிசான கம்பி வச்சு பாருங்க. நீங்க ஒன்றும் மாற்ற தேவையில்லை.
ம்
நீங்க இப்ப இருக்கிற கம்பியில அலுமினிய கம்பி வச்சிருக்கீங்களா, அதை விட மெலிசான கம்பி வச்சு பாருங்க.
ம்
அப்புறம் அதை விட அஹ், செம்பு கம்பி, அதை விட மெலிசான செம்பு, அது இப்ப இருக்கிறத சிறுசு பண்ணி பாருங்க.
ம்.
மெலிசான கம்பி வச்சு பாருங்க.
ஆஹா.
அப்ப
அது ரொம்ப சிறுசு அது. அதுக்கு நான் என்ன சிறுசு பண்ண முடியாது, இருக்காது.
வச்சு வச்சு பாருங்க.
ம்.
பெருசு பண்ண முடியாது, எல்லாமே இருக்குது. நீங்க தேடலின்னு சொல்லுங்க.
இல்ல சின்னது மெலிசு. அந்த ஒயர் கம்பிக்குன்னா இன்னும் கம்மி, சின்னது சொருக முடியாது. ரொம்ப மெல்லிசு அதுவே.
அப்ப நீங்க என்ன சும்மா ஒரு டிராப்ல வச்சு கையில பிடிச்சு பாருங்க.
ம்.
ஒரு சின்ன தட்டுல வச்சு இந்த மெலிஸ் கம்பி வச்சு பாருங்க. இந்த மெலி நீங்க சொன்னீங்கல்ல, பெருசா இருந்தா கம்பி பெருசா இருந்தா மின்சாரம் அதிகமா வரும்னு சொல்றீங்க. நீங்க கற்பனை பண்றீங்க. நான் என்ன சொல்றேன்னா, இப்ப ஏற்கனவே இருக்கிற கம்பி இருக்குல்ல, அதை விட சின்ன கம்பி வச்சு பாருங்க.
ஆ.
இல்ல அதை விட கொஞ்சம் பெரிய கம்பி வச்சு பாருங்க. அப்படி வருதான்னு பாருங்க. ஏன் நீ சிந்திக்கல? ஏன் நீங்க சிந்திக்கல? அப்ப நீங்க என்ன பண்றீங்க? செஞ்சு பார்த்துருக்கீங்க தவிர இது எப்படி அதிகப்படுத்தலாங்கிற எண்ணம் ஏன் வரல உங்களுக்கு? ஏன் வரல?
அது வரல.
ஏன் வரலன்னு கேக்குறேன்.
அது அது அதுக்கு ஆம்பேர் பெருசா பண்ணணும்னு சொன்னீங்களா, அதுக்கு வேற மெத்தட் இருக்குன்னீங்க ஆம்பேர் பண்றதுக்கு இந்த தகடுகளை போட்டு செய்யணுன்ட்டு.
நீ நீங்க நீ- நீங்க ஏன் சிந்திக்கல? அடுத்து what next? நீங்க ஏன் சிந்திக்கல? நான் அந்த கேள்வி என்னன்னா, நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கறேன். ஏன் நான் இதை அதிகப்படுத்தல?
ம்.
அப்ப உங்களுக்கு தேவை, இதை வச்சு எத்தனை நாள் பண்ண ஒண்ணும் பண்ணிட்டு இருக்கு. இதை வச்சு அதிக நமக்கு தேவை குறைஞ்சபட்சம் ஒரு ப- ஒரு சின்ன வந்து ஒரு அஞ்சு வாட்ஸ் பல்ப் எதிரி வைக்கணும். அஞ்சு வாட்ஸ்.
ம்.
அஞ்சு வாட்ஸுங்கிறது அஞ்சு வோல்ட்டு.
ஆ. ம்.
அஞ்சு வாட்ஸுங்கிறது எவ்வளவு? அஞ்சு வோல்ட்டு.
அஞ்சு வோல்ட்டு.
பத்து வாட்ஸ்ன்னா பத்து வோல்ட் இருக்கும். அதுல ஆம்பியர் கணக்கு போட்டிருப்பான். அது வந்து ஒண்ணுமே இல்லை. பத்து வோல்ட், பத்து வாட்ஸ்னா பத்து வோல்ட்டும் ஒரு ஆம்பியர்னு அர்த்தம். இந்த பத்து அந்த வோல்ட்டு ஆம்பியர்னு பேருக்குன்னா பத்து வாட்ஸ். அதுதான் வோல்ட்டு ஆம்பியர்னு பேர். இப்போ நீங்க அஞ்சு வோல்ட் உற்பத்தி உங்களால் பண்ண முடியும். அஞ்சு வோல்ட்டுக்கு என்ன பண்ணுவீங்க நீங்க? இவ்வளோ வோல்ட்டுக்கு சொல்வாங்க.
அஞ்சு வோல்ட்டு ஒன்று எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இன்னும் டியூப்புங்க சேர்த்துன்னு.
ஒரு ஆ, ஒரு டியூப்புக்கு எவ்வளோ வருது? அது ஒரு டியூப் ஒரு வோல் ஒரு டியூப்புக்கு ஒரு டியூப்புக்கு ஒரு வோல்ட்டுன்னு வச்சுக்கலாம் குறைஞ்சபட்சம்.
ஆ,
இப்போ உங்களுக்கு அஞ்சு வோல்ட் வேணும். அஞ்சு வோல்ட்டுக்கு என்ன வைக்கிறது? அஞ்சு அஞ்சு வோல்ட்டுக்கு எத்தனை வைப்பீங்க?
அஞ்சு வைக்கணும்.
அஞ்சு வச்சு அஞ்சு வோல்ட் ஆச்சு. சரி, ஆம்பியருக்கு என்ன பண்ணுவீங்க?
ஆம்பேர் தான் எக்ஸ்ட்ரா நம்ம அடிஷ்னல் பண்ணி ஷீட்டுங்க எதுனா எக்ஸ்ட்ரா போடணும். சென்ட்ரல் ஆம்பேர் எக்ஸ்ட்ரா வரணும்.
பண்ணி பாருங்க, பண்ணி பாருங்க, பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க அது என்ன ப ஏன்னா உங்களுக்கு மூளைக்கு இப்ப நான் என்னோட மூளைக்கு வேலை கொடுத்தாச்சு. உங்களுக்கு ஏதாவது நீங்க கண்டுபிடிக்கங்கிறேன் நான்.
ம்.
கண் கண்டுபிடிச்சா தான் தெரியுமே தவிர, இப்ப நான் சொன்னதை நீங்க அப்படியே என்ன பண்ணிருக்கிறீங்க?
சரி. ம்.
அப்படியே என்ன பண்ணிருக்கிறீங்க? நகல் எடுத்திருக்கு, ஜெராக்ஸ் எடுத்திருக்கிறீங்க. அதை நான் கொடுத்தது ஜெராக்ஸ் எடுத்து.
ஜிரா ஆமாம், ஜிரா ஜெராக்ஸ், ஆமாம், ஜெராக்ஸ் தான் எழுதுறேன்.
ஆமா, அவ்வளவுதான்.
நீ சொன்னதை செஞ்சுக்கிறேன்.
அப் இப்ப செ- சொன்னதை செஞ்சிருக்கே தவிர நீங்க எதுவும் கண்டுபிடிக்கல, நீங்க எதுவும் கண்டுபிடிக்கல.
ம்.
சரியா?
கண்டுபிடிச்சு.
இப்ப நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கு வழி.
ஆமாம் ஆமாம்.
இப்ப நான் என்ன சொன்னேன்? நீங்க கண்டுபிடிச்சு சொல்லுங்கன்னு சொல்றேன். ஏன்னா இது மூளையினுடைய பயன்பாடு எல்லையற்றது.
ஆ.
ம்.
நான் என்னுடைய மூளையை பயன்படுத்தி கண்டுபிடிச்சிட்டேன் இது இவ்வளவுதான்டா அப்படின்னு. ரெண்டாவது வந்து ஒவ்வொரு உலோகத்துக்கு என்னென்ன பண்பு இருக்குன்னு வேற நான் எழுதியிருக்கேன். நான் என்னென்ன உலோகத்துக்கு என்னென்ன மாதிரி பண்பு இருக்குதுன்னு எழுதியிருக்கேன். நான் ஒரு நான் பத்து ப- கிட்டத்தட்ட ஏழு எட்டு உலகம் பண்ணி பார்த்துட்டேன். நீங்க அந்த மாதிரி நான் செம்பு கம்பி, அலுமினி கம்பி, ஈய கம்பி, வெள்ளி கம்பி, அப்புறம் ஜிஐ கம்பி, ஜிஐ கம்பி, ஜிஐ கம்பின்னு ஒன்று இருக்குது.
ம்.
ஜிஐ கம்பி, ஆ, இந்த மாதிரி இருக்கு. உங்களுக்கு எல்லா கம்பியும் அங்கே கிடைக்குது. எல்லா கம்பியுமே கிடைக்குது.
கிடைக்குது.
எல்லாம் ஹார்ட்வேர் போனால் கிடைக்கும். ஹார்ட்வேர் மோட்டார் கம்பெனிக்கு போனால் ஹார்ட்வேரில் எல்லா கம்பியும் வச்சிருக்கான். ஹார்ட்வேரில் மோட்டார் கம்பி, காயில் கம்பி, அலுமினி காயில் கம்பி, அலுமினி கம்பி, காப்பர் கம்பி, தங்க கம்பி வரைக்கும் வச்சிருக்கான்.
ஆமா. எல்லா கம்
நீங்க போய் வாங்கி வச்சு பார்க்க வேண்டியது தான். தங்க கிடைக்கும்னு தங்க கம்பி வச்சிருப்பான், வெள்ளி கிடைக்கும்னு வெள்ளி கம்பி வச்சிருப்பான்.
<laughs>
இதெல்லாம் வாங்கி வச்சு வச்சு பார்க்கணும். வச்சு வச்சு ஆஹ், ஒரு ஒரு சும்மா வாங்கிட்டு வந்து ஒரு அரை கிராம் கால் கிராம் வச்சு பார்க்கணும்.
ம்.
வச்சு வச்சு பார்த்தீங்கன்னா ஏதாவது கிடைக்கலாம். அல்லது இது ஏன் வந்து இப்படிலாம் வேலை செய்யுது,
ம்.
ஏன் நாம என்ன பண்ணாலும் கண்டுபிடிக்க முடியல. உடம்புல இவ்வளவு பெரிய உடம்பு இருக்கு, நமக்கு எவ்வளவு சக்தி வேணும். தாவரம் இவ்வளவு பெரிய தாவரம் இருக்கு, ஒரு செடியா இருந்தாலும் அதுக்கு மின்சாரம் வேணும். பெரிய ஆலமரம் இருக்கு, அப்ப எத்தனை வோல்ட் அது தயாரிக்குது, எத்தனை ஆம்பியர் அது தயாரிக்குது. ஆலமரம் எவ்வளவு பெருசு இருக்குது, ஆ? அது எத்தனை டன்னு அது இருக்குது.
ஆமா.
ஒரு பத்தா குறைஞ்சபட்சம் ஒரு பெரிய பயங்கரமான ஆலமரம், நூறு வருஷம் ஆலமரம் எத்தனை டன் இருக்குது இல்லைங்களா? அது இருக்கும் மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் டன்னு, மூவாயிரம் டன்னு, நாலாயிரம் டன் இருக்கும். நூறு வருஷம் ஆலமரம் பிரம்மாண்ட அரை ஏக்கரா கால் ஏக்கரால பெருசா இருக்குது. அதுல எத்தனை ஒரே மரம் தான் எவ்வளோ பெருசா இருக்கு. அடே அப்பா, கற்பனையே பண்ண முடியல. என்னது
ஆமா.
உலகத்திலேயே அல உலகத்திலே அகன்று பரண்டு ம- மறக்க ப- உலகத்திலே ஆலமரம் தான் மிகப்பெரிய ஆலமரம். உயரமான மரம்லாம் இருக்குது, உயரமான மரம்லாம் இருக்குது.
ம்.
உயர அதாவது முந்நூறு அடி வ- மரம், முந்நூறு அடி வளர்ந்த மரம் இருக்குது.
அ.
நம்மளது எப்படின்னா ஏக்கரை கணக்குல போயிடும். ஆலமரம்னு பார்த்தீங்கன்னா அரை ஏக்கர் அகலம் உள்ளதெல்லாம் இருக்குது.
ஏக்கரக்கண ஆமா இருக்கு.
அப்ப பயங்கரமா இருக்கு. இருக்கு சில இடத்துல பெங்களூர்லயே இருக்கு. பெங்களூர்ல எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கு. நிறைய பெங்களூர் இருக்கு.
ஆமா, தொட்டால் மரம். இப்ப நாங்க நாங்க இருக்கிற இடத்துல இருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர். அங்கதான் தொட்டால மரம்ன்ட்டு ஒரு ஊரே இருக்கு.
ஆலமரம், தொட்ட ஆலமரம். ம்.
ம். அது ஊரு பேரு தொட்டால மரம்.
அப்படின்னா அது ப ஆ தொட்ட ஆலமரம்.
அது ஒரு அது ஒரு மூணு ஏக்கர் இருக்குது.
அடேங்கப்பா. அதே மாதிரி அடையாறு ஆலமரம் சொல்லுவாங்க. அடையாறு, சென்னை அடையாறு சொல்றோம் இல்லையா? ஆ, அது அ- அந்த அடையாறு ஆலமரம் பயங்கரமான மரம்.
ஆமா.
அப்படியே அது இருக்குது முந்நூறு வருஷம் மரம் நான் சொல்றேன். அப்படின்னா அது எப்படி ஓல்ட்டு அவ்வளவு தயார் பண்ணுது? இதே தான் இந்த அகலமாக்குறப்ப என்னென்ன பண்ணுது, அப்ப அதனுடைய பண்பு என்ன, இப்படியெல்லாம் அந்த உயிரை ஆராய்ச்சி பண்ணுகின்ற பொழுதுதான் நீங்க இந்த உ- அந்த உயிரை ஆரா நீங்க இது நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா நீங்க உடம்பை பத்தி முறையா ஆராய்ச்சி பண்ண அது ஒரு ஃப- அது ஒரு உடல் தான்.
ம். ம்.
நீங்க பண்றதும் ஒரு உடல் தான், அது ஒரு பாடி.
ம்.
அதே மாதிரி மனிதன் அது உயிரற்ற அஹ் உயிரற்ற உடல். ஆனா எதுவும் பேசாது. அது பேச வைக்கிறத நீங்க என்ன பண்றீங்க, அது உயிர் இருக்குதா இல்லையாங்கிறத நீங்க மல்டிமீட்டர் வச்சு செக் பண்றீங்க. மல்டிமீட்டர் செக் நீங்க மல்டிமீட்டரை வச்சு சோதனை பண்ணும் பொழுது அது அதனுடைய பண்பை புரிஞ்சுக்கிறீங்க. அதோட பண்பை ம், ஆமா, மல்டிமீட்டர் எதுக்கு பயன்படுத்துறீங்க?
புரிஞ்சுக்கிறேன்.
அதனுடைய எவ்வளோ வோல்டேஜ் வருதுன்னு ப மல்டிமீட்டர் பார்க்கணும்.
ஆ, அந்த வோல்டேஜ் என்னன்னு கேட்டீங்கன்னா அதனுடைய கேரக்டர் அது இப்படித்தான் இருக்குது. அதனுடைய பண்பை தெரிஞ்சுப்பேன். என்கிட்ட பேசும் பொழுது இப்ப நீங்க உங்க உணவு பழக்கத்தை மாத்திரம்னா உடம்பே மாறிக்குது.
ம்.
என்னையாது உணவு பழக்கத்தை மாத்திரம்னா எப்படிங்க ஆரோக்கியம் வந்துருச்சு? என்னங்க ஆச்சரியமா இருக்குது? ஒண்ணுமே பண்ணல நீங்க. உணவு பழக்கத்தை மாத்த காய்கறி காய்கறிங்கிறது உலகமே தின்னுட்டு இருக்கிறத அதை வந்து மூணு வேளை சாப்பிட்றீங்க, ரெண்டு வேளை எப்படியும் சாப்பிடுங்க.
ஆ.
சாப்பிட சாப்பிட சரியா போச்சு. இது இது கூட இல்லாம ஒரு அறிவு, இது இந்த அறிவு கூட ஒருத்தர் ஒரு டாக்டருக்கு இல்லைன்னா அப்புறம் இவனால செருப்பால் அடிக்க வேண்டாமான்னு கேக்குறேன்.
ஆமா.
ஆ?
ம்.
என்ன அதிசயமா நாம செஞ்சு போட்டோம்? ஒண்ணுமே இல்லையே. இது கூட யாருக்கும் புரியாதா? என்னையா காய்கறி சாப்பிட்டதுனால நல்லா போச்சுன்னா, அட மானங்கெட்ட இது, இதை விட மானங்கெட்ட பொழப்பு எங்காவது இருக்கான்னு பாருங்க.
<laughs> ஆமாங்க.
ஏதாவது
ம். அப்படிதான் ஆயிட்டு இருக்கு. அப்படிதான் கேட்கிறாரு என்ன இப்ப.
நான் கேட்கறேன், நான் என்ன அவன்கிட்ட திருப்பி கேட்கலாம். ஏன்னா நான் என்னடா பெருசா சாதிச்சிட்டேன்? என்னடா எல்லாரும் காய்கறி சாப்பிட்றாங்க, மாடுல இருந்து மனுஷன் வரைக்கும் சாப்பிட்றான், நானும் சாப்பிட்டேன்டா, சாப்பிட்டு நல்லா போச்சுடா. அப்புறம் என்னடா இந்த மருத்துவம், இந்த மருத்துவத்துல ஒண்ணுமே இல்லையான்னு கேட்க வேண்டியது என்னது?
மருத்துவத்துல ஒண்ணுமே இல்ல.
அப்படி ஆ
அவ்வளோ எல்லாம் சாப்பிடுறோம். இன்னும் அவங்களுக்கு உடம்பு சரியாகல. வியாதி கம்மியாகல எதுவுமே.
ம் அப்படின்னா என்ன மருத்துவம் அது? ஒரு உணவு. இப்ப நான் வந்து பெருசா ஒன்றும் சாதிக்கல.
ம்.
எங்களது வந்து அஹ், பழங்காலத்துல இருக்கிற சாதாரண அந்த காலத்துல சித்தர்கள் முறை பழக்கம், நம்ம குடும்பத்துல பண்ற பழக்கம் தான்.
ம்.
நாம எல்லாம் சமைச்சு சாப்பிட்றோம். நாங்க ஒரு சமைச்சு சாப்பிட்றத மாத்திக்கிட்டேன்டா. மாத்தின உடனே எனக்கு பதி ஐம்பது வருஷமா முப்பது வருஷமா இந்த நோய் நல்லா இருக்குதுன்னா இதை ஏன் வெள்ளைக்காரன் சொல்லல? அப்ப வெள்ளைக்காரன் சொன்னாதான் அறிவு. அப்ப வெள்ளைக்காரன் சொல்லி நீ கேட்கல, வெள்ளைக்காரன் சொல்றதை நீ கேட்கற, ஏன் நல்லா ஆகல? நான் வந்து நம்ம நாட்டினுடைய பழக்கத்தை பின்பற்றப்ப நல்லா ஆயிடுச்சு. அப்ப இல்ல, அது யார் அறிவாளி இதுல?
உணவு பழக்கத்த மாத்துறவன் தான் அறிவாளி.
ஆமா, அதையே நீ செய்யல.
ம்.
அப்ப உணவு பழக்கத்தை மாத்தி சொல்றது யாரு? அதுக்குன்னு ஆசிரியர் இருக்கிறாங்க, அவங்க உணவு பழக்கம் அதுக்குன்னு வாத்தியார் இருக்கிறாங்க. இந்த பழக்க இந்த பழக்கத்தின்படி நடந்தால் என்ன கிடைக்கும், இந்த ஒழுக்கத்தின்படி நடந்தால் இந்த ஒழுக்கம் கிடைக்கும். பழக்கம் வழக்கம் ஒழுக்கம் இதெல்லாம் ஒரு ஒரு பண்பு, ஒரு கேரக்டர். எந்தெந்த ஒழுக்கத்தை பின்பற்றுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நன்மை கிடைக்குது.
ஆமா.
இதெல்லாம் இதெல்லாம் ஏற்கனவே இருந்த முறை தானே, நீ ஏன் மறந்துட்டேன்னு கேளுங்க. இது இதுதான் வந்து நம்ம பேசி பழகுற முறை. இப்ப நான் இதெல்லாம் பேசுறேன் இல்லையா, இது அப்படியே ஆங்கிலத்துல இப்ப இத- இது- இப்ப இதை வந்து ஆங்கிலத்திலேயே போட்டுக்கலாம்.
ஆ. ஆமா.
கீழே வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா வீடியோல இப்ப ஆங்கிலத்திலேயே அது என்ன மொழின்னு உள்ள போட்டீங்கன்னா அந்த மொழியில பேசிக்கிட்டே இருக்கும். நீங்க என்ன
ஆமாய்யா. அது நீங்க நீ நீங்களும் இவரும் பேசினதெல்லாம் இங்க ஆங்கிலத்திலே வந்ததுதான் கேட்டேன்.
அதை நீங்க கூட மாத்திக்கலாம். கன்னட மொழியில அதுல போய் கம்ப்யூட்டர்லயே மாத்தலாம். என்னது கம்ப்யூட்டர்ல வந்து கம்ப்யூட்டர்ல மாத்திக்கலாம்.
ம்.
கம்ப்யூட்டர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆ?
ஆ. ம்.
கூகுள் கம்ப்யூட்டர் இப்போ நீங்க வந்து ஆண்ட்ராய்டு வச்சிருக்கிறீங்க. அது கம்ப்யூட்டர்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
கம்ப்யூ ஆண்ட்ராய்டு ஆண்ட்ராய்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த இது நான் வச்சிருக்க ஆண்ட்ராய்டு ஃபோன், ஆண்ட்ராய்டு ஃபோனில் மாற்ற முடியாது.
ஆ.
சில ஆனா சில இதில் கொடுத்துருப்பான். அந்த செல்போன்லேயே வந்து மொழி கொடுத்துருப்பான். போடுறப்ப பார்த்தீங்கன்னா அதை அந்த செட்டிங்ஸ் மாதிரி இருக்கு.
ஆ.
அது பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான மொழி இருக்கு. எதில் தொடுறீங்களோ அதுவே அது மாறிக்கும். அதுவே
மாறிட்டேன்.
ஆமா, இதெல்லாம் ஏற்கனவே இருக்குது, செட்டிங்ஸ் இருக்குது. நீங்க பாக்குறது இல்ல. இந்த மாதிரி ஆண்ட்ராய்டு போன்லயும் பண்ணலாம், டிவியில டிவியில கூட பண்ணலாம். என்னது கூகுள் இப்ப கூகுள் டிவின்னு வந்திருக்கு இல்லையா, இந்த கூகுள் டிவியில பண்ணலாம்.
சரி.
கூகுள் டிவியை வாங்கி வச்சுட்டீங்கன்னா அது ஐநூறு ஆறு ஆறாயிரம் மொழியில வச்சிருக்கான்.
ம்.
அதுல ஏஐ பண்ணிக்குது இப்ப.
ம். அப்பா.
இப்ப ஆமா, அது ஏ- ஏன்னா ஏஐ வந்து என்ன வேணாலும் பண்ணிட்டு போகும். நீங்க இதுக்கெல்லாம் கருவியே வந்தாச்சு.
ஆ.
நீங்க ஒரு நாட்டுக்கு போறீங்கன்னா அந்த பொத்தான அமுத்திட்டு நீங்க அந்த கருவியில பேசுனீங்கன்னா அவன் மொழியில மொழிபெயர்த்து கொடுக்கும்.
ம்.
மொ- அதையே அது யாரு உங்களுக்கு வந்து அஹ், உதவியாளரா வச்சுக்கலாம். அந்த போனை உதவியாளரை வச்சுக்கிட்டு நீங்க பேசிட்டீங்கன்னா அவன் மொழியில பேசும்.
ம். ம். சரி. ஆ. <laughs>
அவன் பேசுறத அப்படியே மொழிபெயர்த்து நம்மகிட்ட சொல்லிடு. இதுல இடையில ஒரு செகண்ட்ல அவனுக்கு சொல்லி இது இப்- இப்படித்தான் இப்படித்தான் எல்லா விமான நிலையத்திலும் இப்படித்தான் வச்சிருக்காங்க எல்லாருமே. நீ எந்த மொழியில பேசினா அவன் ப- பதில் சொல்லிடுவான்.
ஆ.
அதெல்லாம் வந்தாச்சு.
ம்.
கூகுள் கண்டு கூகுள் தான் எல்லாம் இதே தான்.
ஆ.
ஆஹ் ஆஹ் மொழிபெயர்க்கிற மாதிரி வாயில மொழிபெயர்த்து சொல்லுது வினாடிக்கு வினாடி. இதெல்லாம் வந்தாச்சு, எப்போ வந்தாச்சு. இது வந்து பத்து வருஷமாச்சு, இப்ப வந்துருச்சு. இனிமேல் மொழி மொழி வந்து கவலையே இல்லை. எந்த மொ- ஆனா அவன்- அது உனக்கு உன் உன்னுடைய அறிவு உன் மொழியில தெளிவா இருந்ததுன்னா அது அப்படியே நீ பேசலாம். அவன்கிட்ட பேசினா அவன் புரிஞ்சுக்குவான். புரிஞ்சுட்டா நீங்க வைத்தியம் பார்க்கலாம், பணம் சம்பாதிக்கலாம்.
ஆ.
நீங்க வந்து வ- நீங்க இது பணம் சம்பாதிக்கிறது எப்படின்னு பாத்தீங்கன்னா புத்திசாலி. இதை வந்து நான் எப்படி சொல்லி கொடுத்து உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறேன், அந்த மாதிரி சம்பாதிக்கிறேன்.
ம்.
பாரு, ஒருத்தர் ஒருத்தர் அரை லட்சம் ரூபாய் கட்டி சேர்த்துக்காரு பாருங்க, சேர்த்துட்டாரு.
ம்.
தாயாபுரன் அரை லட்சம் மொத்தமா கட்டியாச்சு. இனி அரை லட்சம் இல்லாம இனிமேல் யாரும் வர.
யா யாரு? இவராய்யா அந்த கார்மெண்ட்ஸ்ல இருக்கிறாரு அவரா?
ஆமா, கட்டியாச்சு.
ம். ம்.
ஆமா, அரை லட்சம் கட்டிட்டாரு, அவ்வளவுதான். அது மாசம் மாசம் அரை லட்சம் கட்டணும். பத்து மாசத்துக்கு கட்டணும். பத்து மாசத்துக்கு கட்டணும்.
ம்.
நம்ம கொள்கை என்ன?
கட்டணும்.
நம்ம நம்ம கொள்கை வந்து இந்த மருத்துவத்தை கத்துக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு அஞ்சு லட்ச ரூபாய் ஃபீஸ். இப்ப நான் ஃபீஸ் வச்சிருக்கேன். வெளிநாட்டு மாணவர்களுக்கு பத்து லட்சம் ஃபீஸ் வச்சு. ஏன்னா நான் நம்ம மாணவர்கள் வந்து ஆஹ், நம்ம மாணவர் வந்து பொருள் சம்பாதிக்கணுங்கிறத நான் ரேட்டை ஏத்திட்டே போறேன். மின்சாரம் போயிடுச்சா?
ஆமா, கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு.
சரிங்க, மீண்டும் நாம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஆ.
நன்றி, நன்றி.